நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது கேட்டை நட்சத்திரம், அதாவது புதன் பகவானுடைய நட்சத்திரம் தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலமாகட்டும், செய்யக்கூடிய தொழில்கள் என்னென்ன, வணங்கக்கூடிய தெய்வம், அடுத்து நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள், இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத பார்த்திடலாம். இசை வல்லுநர்களாகட்டும், கிரிமினல் வழக்கறிஞர்களாகட்டும், தொழிற்சங்கம் தலைவர்களாகட்டும், மனநல மருத்துவர் ஆகட்டும், இந்த ஹெல்ப்லைன்ல வேலை செய்யறவங்க, அதாவது ஒன் not eight, இந்த ஹண்ட்ரட், இதெல்லாம் கஸ்டமர் சர்வீஸா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த துறை வந்து இந்த நட்சத்திரம் போச்சுன்னா தாராளமாக இந்த துறையில போய் சேர்ந்துக்கலாம். அதே சமயம் அமானுஷ்ய விஷயங்கள்ல ஈடுபட்டவங்க ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது பொருந்துது. நடிகர்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர், பத்திரிகையாளர்கள், இப்போ ஒரு ஆங்கரிங்கே பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது இதுல இருக்குன்னு சொல்லலாம். ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்க, கண்டிப்பா கேட்டை நட்சத்திரம் ஏதோ ஒரு விதத்துல வந்து லிங்க் ஆயிருக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல எடுத்து பார்த்தோம்னா. ஸோ கடற்படை சம்பந்தப்பட்டதும் இதுல வந்து அடங்குதுன்னு என்று சொல்லலாம். இராணுவம், காவல்துறை சம்பந்தப்பட்டது, இசை வல்லுநர்கள் சம்பந்தப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் தான். ஸோ இப்ப பரிகார ஸ்தலம்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில வந்து வரதராஜ பெருமாள் என்ற கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில்னு சொல்லலாம். ஸோ இந்த கோவிலுக்கு கேட்டை நட்சத்திரத்துல போயிட்டு வந்தீங்கன்னா அப்படி ஒரு சிறப்பான பலனை வந்து அந்த பெருமாள் என்று சொல்லக்கூடியவர் வந்து அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நீங்க தினமும் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துட்டீங்கன்னா புதன்கிழமையில கண்டிப்பா வந்து பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பாக கிடைக்கும். தொழில்ல இருக்கிற தடைகள் ஆகட்டும், பிரச்சனைகள் ஆகட்டும், அனைத்துமே வந்து தீர்ந்துவிடும் என்று சொல்லலாம். அடுத்து நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் என்ன? பச்சை பயிரை வந்து தாராளமாக தானமாக கொடுக்கலாம். இல்ல கோவிலுக்கு பிரசாதமாக வீட்டிலேயே வந்து உங்க கையால சமைச்சு எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதமாக நீங்க அந்த பச்சை பயிரை வந்து கொடுக்கலாம். ஸோ இது மாதிரிலாம் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய தொழில்ல வந்து ஒரு முன்னேற்றமான காலம் அப்படிங்கிறது ஏற்படும்.
ஸோ உங்களுடைய அட்சய லக்ன பத்ததி லக்னத்துல வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்குதான்னு பாருங்க. அதே சமயம் தொழில் ஸ்தானத்துல கேட்டை நட்சத்திரம் சம்பந்தப்பட்டிருக்கான்னு பாருங்க. கண்டிப்பா வந்து இது இது எல்லாமே சம்பந்தப்பட்டுச்சுன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் வந்து நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும். ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து யோகமாக இருக்கும். இல்ல தொழில்காரகனே நல்லா அலங்கும் போது நீங்க சுய தொழில் அப்படிங்கறத ஆரம்பிக்கும் போது அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்க மாட்டாரு. ஏதோ ஒரு பிரச்சனை, தடை, கடன், இல்ல வேலை செய்யறவங்களால பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்பால பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஸோ ஒரு முறை வந்து ஜாதகம் பார்த்து விட்டு நீங்க வந்து தாராளமாக தொழில் அப்படிங்கிறது துவங்கலாம். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில நான் ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி பல வருடங்களாக பாரம்பரிய முறை ஜோதிடராகவும் இருந்தேன். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க தாராளமாக என்கிட்ட ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இல்லை நேரடியா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சேலம் மாவட்டத்துல தான் இருக்கேன். ஸோ தாராளமா அவங்களும் கான்டாக்ட் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து முன்னாடியே என்கிட்ட தெரிவிச்சிடணும், இந்த மாதிரி வரேங்க ஜாதகம் பார்க்கன்னு. கன்சல்டேஷன் வாங்கிட்டு நீங்க ஜாதகம் பார்க்க வந்துருங்க நேர்ல. ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகரோட பெயர், பிறந்த தேதி, நேரம் இது மட்டுமே போதுமானது. ஜாதக நோட் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.